டேய் ஓலரே, என்ன அவினாசி அன்னபூர்ணாவா? அப்படியே நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வருவீங்க.
அடா ஆமாடா, நம்ம ரேஞ்சுக்கெல்லாம் இந்த அன்னபூர்ணா, A2B அதெல்லாம் சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. மற்ற ஹோட்டலில் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் ஆக மாட்டேங்குது.
ஆமா, இவர் பெரிய ராச பரம்பரையை சேர்ந்தவர். இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிடுவார். ஏன்டா டேய், போன மாசம் ஒரு வாடகைக்கு போயிட்டாங்க, சோத்துக்கு சிங்கி அடிச்சியே.
இட்லி எப்பா, இட்லி போட்ட ஏசமான எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா. என்ன பசி!
டேய், போன மாதம் வாடகைக்கு போன இடத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல் இல்லைடா. சரி, வேற வழியே இல்லையேன்னு ஏதோ கிடைச்சதா சாப்பிட்டேன்.
ஆமா ஆமா, நீங்க இருக்கிற ரேஞ்சுக்கு வேற வழியே இல்லையேன்னு. ஓ my God, நேத்து நைட்டு கூட ரோட்டு கடை தேடி ரோடு ரோடா என்னை கூட்டிட்டு சுத்துனீங்களே, அது எதுக்குங்க சார்?
அடா அதுவா, ரோட்டோர கடையில் ஒரு நாள் சாப்பிட்டதுடா. அதான் சும்மா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு தேடிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லைடா.
டேய் டேய், எல்லாம் தெரிஞ்ச எனக்கு தேர்ந்த உருட்டு உருட்டுறியே, எதுவுமே தெரியாதவன்ட்ட என்ன உருட்டு உருட்டு? ஏண்டா, வீட்டுல பழைய சோத்துக்கு பச்சை தண்ணி ஊத்தி திங்கிற நாய்க்கு பேச்சப்பாரு.